அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தமிழ்நாட்டை சார்ந்த முகமது அக்ரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவர் 400 மொழிகளை கற்றிருக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. இது சாத்தியமாகுமா என்பதாக கேட்டால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான். மனிதனை அல்லாஹ் படைத்தான், அல்லமஹுல் பயான விளக்கத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்பதாக சொல்லும்போது நிச்சயமாக அல்லாஹ்வால் முடியும் என்பதாக நாம் நம்பிக்கை கொண்டால் ஒரு மனிதனால் 400 மொழிகள் என்ன, 4000 மொழிகளை கூட பேச முடியும். மொழிகளை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகின்றான். ஒமின் ஆயாத்திஹி ஹல்குஸ் சமாவாத்தி வல் அர்லி வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லில் ஆலிமீன். அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். உங்களை மொழிகளாலும் நிறங்களாலும் வேறுபட்டு படைத்திருப்பது அல்லாஹுடைய அத்தாட்சியிலிருந்து இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை மறுக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். கதபி ஆலி ஃபிரௌன வல்லதீன மின் கப்லிஹிம் கஸ்ஸபு பி ஆயாத்தினா. ஃபிரௌனும் ஃபிரௌனுக்கு முன்னால் உள்ளவர்களும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பொய்ப்படுத்தினார்கள் என்பதாக சொல்லிவிட்டு, யார் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பொய்ப்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதனால் இந்த சிறுவன் 400 மொழிகளை பேசுகிறான் என்பதாக சொன்னால் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற ஆற்றலை வைத்து பேசுகிறான். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பறவையின் மொழிகளை கற்றுக் கொடுத்தான். எறும்பு பேசிய அந்த வார்த்தையை கேட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்தார்கள் என்பதாக சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொடுத்திருந்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக நாம் பரிபூர்ணமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கருணை பார்வை பார்க்கின்றான். ஆக அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை மறுப்பவர்கள் மீது கோபப்படுகின்றான். நாம் அல்லாஹ் பார்க்கக்கூடிய அந்த கருணையில் பார்வையிலே நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய பயானை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.